ஜோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணி நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம.
சரவண ஜோதியே நம.
சரவண ஜோதி நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிரும் வாழ்க.
வருமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
முருகன் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஓம் நந்திசாய நம. ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்க மகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவடை தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அந்த நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டும். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நலிவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் தக்காளி பச்சடி, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரெங்கசாமி ஐயா அவர்கள் மற்றும் அவர்கள் மகன் செல்வகுமார் அண்ணன் வழக்கறிஞர் அவர்கள் குடும்பத்தார்கள். அவங்களோட வேண்டுதல், இந்த பிரபஞ்சம் நல்லா இருக்கணும், எல்லா உயிரும் இன்புற்று வாழணும்னு வேண்டி கொடுக்குறாங்க. ஊர் திண்டுக்கல், நண்பர்கள் வந்திருக்காங்க. ஐயா செல்வகுமார் அண்ணன் அவங்க நண்பர்கள் மற்றும் உயர் திரு பஞ்சு அருணாசலம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் யூஎஸ்ஏல இருக்கிறாங்க. பாலாஜி காமேஸ்வரன் இன்றைய அன்னதான உபயதாரர் பிரபஞ்ச பேரற்றல் நல்லா இருக்கவும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. செல்வகுமார் அண்ணன் அவர்கள் நண்பர்கள் வழக்கறிஞர்கள் திண்டுக்கல் மற்றும் பஞ்சு அருணாசலம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் யூஎஸ்ஏ. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், உங்கள் மேற்கொள்ளாரிய வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். பதினோரு வருஷமா தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பல் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா ஐயா வெளியே வாங்க ஐயா, வெளியே வாங்க.
அப்படியே முன்னே வந்துருங்கம்மா, உட்காந்துருக்கலாம், இன்ச்சு வந்துருங்கம்மா. ஐயா வாங்க.
மூடி தண்ணியில வடிச்சுக்கோங்க. எந்த பாத்திரத்துல எந்த சாப்பாடுன்னு சொல்லிருங்கண்ணா.
வாங்கிக்கோங்க முதல்ல.
இதுல தயிரா கொடுங்க.
அதான் இருங்க, வரேன். பாருங்க, என்ன வேணும் இல்லை கொடுங்க, முதல்ல கொடுங்க.
இந்தாங்க.
அதை வாங்கிக்கோங்க அண்ணாக்கிட்ட. தாங்க.
அதை வாங்கிட்டு வாங்க.
பாட்டி, இதுல சாம்பார் சாதமா? ஆ ஆ தாரேன்.
சாப்பாடு சாதம் தான், தயிர் சாதம் வேண்டாம்.
சரி பாட்டி, யாரை சேர்த்திருக்க ஆஸ்பத்திரியில? யாரை சேர்த்திருக்கீங்க ஆஸ்பத்திரியில?
தங்கச்சி மகன் நம்ம சேலப்படி
எந்த ஊரு?
அதை வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க.
இந்தாங்க ஆச்சி,
கொஞ்சம் வாங்கி
கொண்டாங்கம்மா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி நடைபெற்ற அன்னதானம் இது. தினமும் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது.
சாப்பிடாதீங்க.
நீங்கள் ஆஸ்பத்திரியில் என்னம்மா வரீங்க? ஆசிரியத்தா யாரை சேர்த்துருக்க ஆஸ்பத்திரியில்? சரி, ஆ வாங்கிங்க.
வேறு தட்டு விடுங்க.
அங்கே தள்ளி நின்னுங்க, பின்னால் மேலே பற்றாமல ஒரு தள்ளி நின்னுங்க. இந்தாங்க, இந்தாங்க. இது பாட்டி தட்டில் வேணுமா? தயிரா? நீங்கள் யாருமா சேர்த்துருக்கீங்க ஆஸ்பத்திரியில்?
எனக்கு தான் அதான் பக்கத்துல உள்ளவங்க.
எந்த ஊரு?
எனக்கு
சாப்பிட வேணுமா? தட்டில் வேணுமா? சரிங்க ஐயா, உங்களுக்கு தட்டில் வேணுமா? ஆ வெயிட் பண்ணுங்க. இல்லை அந்த சைடு போனீங்கன்னா ஊறுகாய் கொடுக்கலாம், கஞ்சி கொடுக்கலாம், சர்வீஸ் பண்ணலாம்.
நான் தயிர் சாதம்.
தயிர் சாதமா? சரிங்க ஐயா, சாப்பிட்டு ஆ
தயிர் சாதம்.
தயிர் தட்டில் தயிர் மட்டுமா?
ஆ.
ஆ
மூணு பிளேட்டு தயவு செஞ்சு மூடி கொடுக்காதீங்க.
அந்த காய் ஊறுகாலாம் அந்த சைடு இருக்கு, அந்த சைடு வேண்டாம். அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு ரெங்கசாமி ஐயா அவர்கள் மகன் செல்வகுமாரன் அவர்கள் நண்பர்கள். இந்த பிரபஞ்ச பேராற்றல் நல்லா இருக்கும், உலக மக்கள் நன்மைக்காக கொடுக்குறாங்க. திண்டுக்கல்ல இருக்கிறாங்க, திண்டுக்கல் அவங்க அட்வொகேட்டாக இருக்காங்க, வழக்கறிஞர்கள். மற்றும் உயர்திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன்.
சாம்பார் மட்டும்,
மற்றும் உயர்திரு
சாம்பார் மட்டும்
பஞ்சு அருணாசலம் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள்.
இருங்க வா. சாம்பார் மட்டும் ஒரு பிளேட் எடுங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், உங்க மேற்கொள்ற காரியம் வெற்றி அடையணும், உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
பிளேட் உண்டு.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. கடந்த பதினோரு வருஷமா நடக்கு டெய்லி இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்கம்மா. அவங்க தலைமையில நடக்கு பதினோரு வருஷமா தினமும் உண்டு. குடிக்க தண்ணி பிடிச்சிக்கிடுங்க.
தயிர் சாதம்.
பக்கத்து போயிட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க, முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு பாலாஜி காமேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வாஷிங்டன் மற்றும் பஞ்சு அருணாச்சலம் ஐயா குடும்பத்தார்கள் மற்றும் ரெங்கசாமி ஐயா அவர்கள் மகன் செல்வகுமாரன் அவர்கள் குடும்பத்தார்கள். இந்த பிரபஞ்ச பேராற்றல் நல்லா இருக்கும், உலக மக்கள் நன்மை அடையவும் கொடுக்குறாங்க.
ரெண்டு சாம்பாரா?
அவங்க வழக்கறிஞர்களாக இருக்காங்க. திண்டுக்கல் சொந்த ஊர். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும்.
பிளேட்டு சாம்பார்.
அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்கம்மா.
சாம்பார் மட்டும்.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நமः.
ஆ, பச்சடி இருக்குது, ஊறுகாய் இருக்குது, வாங்கிக்கோங்க.
கஞ்சி அங்கே வாங்கணும், சாப்பாடு இங்கே வாங்கணும்.